ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 10th history 9வது பாடம் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். அந்த பாடத்தில் உள்ள முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சென்னை வாசிகள் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. சென்னை வாசிகள் சங்கம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1852. அப்போ சென்னை வாசிகள் சங்கம் வந்து எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா 1852 தொடங்கியிருப்பாங்க. ரெண்டாவது கொஸ்டின், சென்னை வாசிகள் சங்கத்தை நிறுவியவர் யார்? சென்னை வாசிகள் சங்கத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 1852 சென்னை வாசிகள் சங்கம் வந்து தொடங்கியிருப்பாங்களா, அதை வந்து தொடங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கஜுலு லட்சுமி நரசு. தேர்ட் ஆப்ஷனில் இருக்கார்ல, அவர் தான் தொடங்கியிருப்பார். ஸோ இந்த சென்னை வாசிகள் சங்கம் பார்த்தீங்கன்னா கஜுலு லட்சுமி நரசு இவர் மட்டும் தனியாக தொடங்கப்பட்ட சங்கம் கிடையாது. இவர் கூட ஒரு சில நபர்கள் வந்து இருந்திருப்பாங்க. அதில் முக்கியமான இன்னொருத்தர் பெயர் பார்த்தீங்கன்னா சீனிவாசனார் அப்படின்னு ஒருத்தர் வந்து இருந்திருப்பார். அப்போ சென்னை வாசிகள் சங்கம் பார்த்தீங்கன்னா 1852 தொடங்கியிருப்பாங்க. தொடங்கினவர் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கஜுலு லட்சுமி நரசு, சீனிவாசனார் மற்றும் சிலர் எல்லாரும் சேர்ந்து தான் தொடங்கியிருப்பாங்க. மூணாவது கொஸ்டின், எந்த அமைப்பின் முயற்சியால் விவசாயிகளுக்கு ஆதரவாக சித்திரவதை ஆணையத்தை அரசு அமைத்தது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் உள்ள சென்னை வாசிகள் சங்கம் தான் சரியான விடை. ஸோ சென்னை வாசிகள் சங்கம் பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்தில் வந்து மோஸ்ட்லி வணிகர்கள் தான் இடம் வகித்திருப்பாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து அதிகமாக வரி வசூல் வந்து செஞ்சுருப்பாங்க. விவசாயிகளுக்கு வந்து அதிகமாக வரி வந்து விதிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு எகென்ஸ்டாக இந்த சென்னை வாசிகள் சங்கம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து முயற்சிகள்லாம் மேற்கொண்டு ஃபைனலாக அந்த வரி விதிப்பு இருக்குல்ல அதை வந்து குறைச்சிருப்பாங்க. ஸோ இந்த சென்னை வாசிகள் சங்கம் பார்த்திங்கன்னா ஏன்னா நிறைய பேர் வணிகர்கள் தான் இருந்திருப்பாங்க இந்த சங்கத்தில். இவங்க வந்து அரசாங்கம் வந்து விவசாயிகளுக்கு அதிகமாக வரி வந்து விதிச்சிருப்பாங்க. அதுக்கு எகென்ஸ்டாக போராடி அந்த வரியை வந்து கொஞ்சம் குறைச்சிருப்பாங்க. அப்போ இந்த சென்னை வாசிகள் சங்கம் இருக்குல்ல, அவங்களுடைய முயற்சியின் விளைவாக தான் அரசாங்கம் வந்து சித்திரவதை ஆணையம் அப்படின்னு ஒரு ஆணையத்தை அமைச்சிருப்பாங்க. இது மூலமாக வரிகள் வந்து கொஞ்சம் குறைக்கப்பட்டிருக்கும். விவசாயிகளுக்கு வந்து ஆதரவு திரட்டி கொடுத்துருப்பாங்க சென்னை வாசிகள் சங்கம். நாலாவது கொஸ்டின், சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா டி முத்துசுவாமி. இவர் நியமிக்கப்பட்டதுக்கு முன்னாடி வர சென்னை உயர்நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் தான் நீதிபதிகளாக இருந்திருப்பாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இவருக்கு முன்னாடி வர ஐரோப்பியர்கள் தான் நீதிபதியாக நியமிக்கப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. முதல் முறையாக 1877, இயர் பார்த்துக்கோங்க, 1877 ஒரு இந்தியர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருப்பார். அவர் பேர் தான் டி முத்துசுவாமி.
அஞ்சாவது கொஸ்டின், தி இந்து என்ற செய்தி பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. ஸோ the Hindu என்ற செய்தி பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1878. இது வந்து எதனுடைய விளைவாக தொடங்கப்பட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த டி முத்துசுவாமி இருக்கார்லா, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக 1878 நியமிக்கப்பட்டிருப்பாரா. அந்த சம்பவத்தை தொடர்ந்து தான் இந்த நிறைய செய்தி பத்திரிகையை வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அதில் வந்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா தி இந்து. அந்த செய்தி பத்திரிகை வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1878 வந்து தொடங்கப்பட்டிருக்கும். இதுதான் தேசிய பிரச்சாரத்துக்கு வந்து ஒரு முக்கியமான கருவியாக விளங்கியிருக்கும். ஆறாவது கொஸ்டின், சுதேசமித்ரன் என்ற தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யார்? சுதேசமித்ரன் என்ற தேசிய பருவ இதழை தொடங்கியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம். அப்போ சுதேசமித்ரன் என்ற தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம்னு ஒருத்தர் தான் தொடங்கியிருப்பார். இது வந்து தமிழில் தொடங்கப்பட்ட ஒரு தேசிய பருவ இதழ். மொழி பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் தொடங்கியிருப்பாங்க. எப்போ வந்து தொடங்கியிருப்பாருன்னா 1891 தொடங்கியிருப்பார். இந்த 1891 தேசிய பருவ இதழாக வந்து இது வந்து விளங்கியிருக்கும். அதுக்கப்புறம் தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பருவ இதழாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1899 வருஷம் பார்த்துக்கோங்க, 1899 இருந்து இது வந்து நாளிதழாக மாறிட்டு. அப்போ 1891 தொடங்கப்பட்ட டைமில் பருவ இதழாக இருந்திருக்கு. 1899 இருந்து நாளிதழாக வெளியே வந்திருக்கு. தமிழ் மொழியில் தொடங்கப்பட்ட ஒரு தேசிய இதழ். அப்புறம் ஏழாவது கொஸ்டின், தி இந்து என்ற செய்தி பத்திரிகையை தொடங்கியவர் யார்? ஸோ இந்த தி இந்து என்ற செய்தி பத்திரிகையை தொடங்கியவர் யார்? தி இந்து செய்தி பத்திரிகை எப்போ தொடங்கியிருப்பாங்க? 1878 தொடங்கியிருப்பாங்களா? அதை வந்து தொடங்கினவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 வரும். ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. தொடங்கினவர் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா M Veeraraghavachari, G Subramaniam. So M Veeraraghavachari, G Subramaniam, அதுக்கப்புறம் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் சேர்ந்து தான் இந்த தி இந்து என்ற செய்தி பத்திரிகையை வந்து தொடங்கியிருப்பாங்க. இதுதான் தேசிய பிரச்சாரத்துக்கு வந்து ஒரு முக்கியமான கருவியாக விளங்கியிருக்கும். அப்புறம் எட்டாவது கொஸ்டின், சென்னை மகாஜன சபை எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? சென்னை மகாஜன சபை எப்போது தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1884 மே 16.
ஸோ சென்னை மகாஜன சபை ஒரு முக்கியமான ஒரு சங்கம்னு சொல்லலாம். இது வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1884 மே மாதம் 16ஆம் தேதி. இதை வந்து தொடங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா M Veeraraghavachari, P Ananthacharlu, P Rangaiah, அதுக்கப்புறம் கொஞ்சம் சில பேர் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சென்னை மகாஜன சபையை பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, சென்னை மகாஜன சபையை தோற்றுவித்தவர் யார்? ஸோ ஏற்கனவே சொல்லியாச்சு. சென்னை மகாஜன சபையை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா M Veeraraghavachari, P Rangaiah, P Ananthacharlu எல்லாருமே சேர்ந்து தான் தொடங்கியிருப்பாங்க. பத்தாம் கொஸ்டின் பாருங்க, சென்னை மகாஜன சபையை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடு. ஸோ சென்னை மகாஜன சபை இருக்குல்ல, 1884 தொடங்கியிருப்பாங்களா, அதை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது வந்து தப்புன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, குடிமை பணிகளுக்கான தேர்வுகளை இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் ஒரே சமயத்தில் நடத்த வேண்டும் என வலியுறுத்தியது. ஸோ இது வந்து கரெக்டு தான். ஸோ சென்னை மகாஜன சபையை பார்த்தீங்கன்னா குடிமை பணிகளுக்கான தேர்வுகள் இருக்குல்ல, ஸோ சிவில் சர்வீஸ் இருக்குல்ல, அந்த வேலைக்கான எக்ஸாமை பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் இங்கிலாந்துலையும் ஒரே சமயத்தில் நடத்தணும் அப்படின்னு வலியுறுத்தியிருப்பாங்க. ஸோ அது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இராணுவ குடியியல் நிர்வாக செலவுகளை குறைக்க வேண்டுமென வலியுறுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சி இருக்குல்ல, அந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு செஞ்சுருப்பாங்க. அதை வந்து குறைக்கணும்னு இந்த சென்னை மகாஜன சபையை வந்து வலியுறுத்தியிருப்பாங்க. அதுவும் கரெக்டு தான். மூணாவது பாருங்க, இவ்வமைப்பின் முதல் தலைவராக பி அனந்தாச்சார்லு பொறுப்பேற்றார்னு கொடுத்துருக்கா. ஸோ இது வந்து தப்பு. அப்போ நமக்கு இதான் சரியான விடை. இந்த சென்னை மகாஜன சபை இருக்குல்ல, இந்த சபையுடைய முதல் தலைவராக பி ரங்கையா தான் பொறுப்பேற்றிருப்பார். இதனுடைய செயலாளர் தான் பி அனந்தாச்சார்லு. அப்போ இவ்வமைப்பின் எவ்வமைப்பு சென்னை மகாஜன சபை, அதோடைய முதல் தலைவராக பி ரங்கையா. முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி ரங்கையா, அவர் தான் முதல் தலைவர். அப்போ சென்னை மகாஜன சபையுடைய முதல் தலைவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பி ரங்கையா. அந்த சென்னை மகாஜன சபையுடைய செயலாளர் தான் பி அனந்தாச்சார்லு. ஸோ இது தப்பாக இருக்குது. அப்போ இதுதான் சரியான விடை. பி ரங்கையா வந்து தலைவர், பி அனந்தாச்சார்லு பார்த்தீங்கன்னா செயலாளர். அப்புறம் நாலாவது வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. நாலாவது என்ன சொல்லியிருக்காங்க, இவ்வமைப்பின் பல கோரிக்கைகள் பின்னாளில் இந்திய தேசிய காங்கிரஸின் கோரிக்கைகள் ஆயின. அப்போ இந்த சென்னை மகாஜன சபை இருக்குல்ல, இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய கோரிக்கைகள் வந்து வச்சுருப்பாங்க. இந்த கோரிக்கைகளில் மோஸ்ட்லி நிறைய கோரிக்கைகளை வந்து இதுக்கு பின்னாடி தோன்றிருக்கும்ல இந்திய தேசிய காங்கிரஸ், அந்த அமைப்பின் கோரிக்கைகளாக மாறி இருக்கும். அப்போ சென்னை மகாஜன சபை அவங்களுடைய கோரிக்கைகளில் நிறைய கோரிக்கைகளை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும் தன்னுடைய கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கு வந்து வலியுறுத்திருப்பாங்க. ஸோ முன் வச்சுருப்பாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.